Hi friends, welcome. Fish tank cleaning பண்ணிகிட்ருக்கோம். அதில் குட்டீஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கு பாருங்கள். இந்த குட்டீஸ் பார்த்திங்கன்னா 1 வீக் குட்டீஸுங்க. இது வந்து கப்பீஸோடைய குட்டீஸ் இது. இன்றைக்கி சண்டே ஃபிஷ் டேங்க் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு நண்பர்களை வர சொல்லி உதவிக்கு. கொஞ்சம் டேங்க் பெருசு இல்லையா, ஸோ இப்போ தான் தண்ணியெல்லாம் வந்து ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சி இந்த பக்கெட்டில் மாற்றியாச்சு. அதுக்கு யாரும் போட்டு விட்டாச்சு. ஸோ குட்டீஸ்லாம் வந்து இதில் விட்டாச்சு. ஃபிஷ்ஷை டேங்க் நல்லா க்ளீன் பண்ணி இப்போ ஃப்ரெஷ் வாட்டர் விட்டுருக்கோம். ஃபிஷ் டேங்க்கு தண்ணி வந்து டியூப் விட்டி மாப்பிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கோல்டு ஒரண்டா ஃபிஷ் இருக்குது. ஃபீமேல் பீட்டா ரெண்டு, ஒன்று டார்க் கலரு, ப்ளூ கலரு எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு, இன்னொன்று லைட் கலர், அது அடியில் இருக்குங்க, ஒயிட் பேஸ்டு பிங்க் கலரு.
ஏய் ஆமாம்,
இதெல்லாம் கப்பீஸ்
நான் தான்
பாருங்கள். அந்த ஒயிட்டு பீட்டா மேலே வந்துருச்சு பாருங்கள், ஒயிட்டு பிங்க்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஒரண்டா வந்து ஒன்று டார்க் கலரு, ஒன்று ஆரஞ்சு கேப், ரெட் கேப் சொல்லுவீங்க இல்லையா, அது.
நெக்ஸ்ட் என்னது?
தண்ணி ரொம்பிட்டுருக்கு நண்பர்களே. இனிமேல் பார்த்திங்கன்னா அந்த டாய்ஸ்லாம் கொஞ்சம் கழுவணும். இந்த தண்ணி டேங்க்கு ஃபில் ஆனதுக்கப்புறம் டாய்ஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஃபிஷ் டேங்க்குள்ளே போய் டாய்ஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த டாய்ஸ்லாம் கழுவி ஃபுல் செட்டப் பண்ணணும்.
வரமாட்டேங்குது.